இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக இன்றைக்கு தலைப்பு பகுதிக்கு வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் என்ன விடயங்கள்னா நிறைய விடயங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு எங்களுடைய நல்லூர் கந்தனுடைய கொடியேற்ற நாளாக இருக்கிறது. இன்றைய காலை 10 மணிக்கு வசந்த மண்டப பூஜைகளை தொடர்ந்து நல்லூருடைய மகோற்சவம் இன்றைக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக அடுத்து வரக்கூடிய ஒரு 25 நாட்கள் ஒரு மாத காலத்திற்கு வந்து இந்த நல்லூர் பிரதேசம் யாழ்ப்பாணமே வந்து குறிப்பாக எங்களுடைய வடக்கு பிரதேசங்கள் மத்தியிலே வந்து ஒரு விழா கோலமாக காணப்படும். எல்லா இடத்துலையுமே வந்து எங்களுடைய முருகனுடைய பக்தி பரசவ பாடல்களாக நல்லூர் சூழலை வந்து எங்களுடைய சைவமும் தமிழும் கமலக்கூடிய இடமாக இருக்கும். எனவே இந்த நல்லூர் காலம் எங்களுடைய பண்பாட்டு வாழ்வியல் மரபுகளை வந்து உலகத்திற்கு உணர்த்தக்கூடியதாக இருக்குது. என்னதான் எங்களுடைய பிரதேசங்களிலே எந்த அரசியல் மாற்றங்கள் வந்தாலும் புதிய புதிய ஜனாதிபதிகள் பிரதமர்கள் மாறினாலும் எங்களுடைய ஈழத்தமிழினத்துக்கு ஒரே ஒரு தலைவனாக முருகன் தான் இருந்து கொடுக்கும். எங்களுடைய முப்பாட்டனும் முருகனாகத்தான் இருக்கு. அதனால் தான் நாங்கள் முருகனை தலைவனாக வைத்து முருகா என்று கைகளை குப்பி வணங்குவதாக இருக்கிறது. தென்னிந்தியா போன்ற தமிழ்நாட்டுகள் எல்லாம் நடிகர்கள் அரசியல் தலைவர்களை தங்களுடைய தலைவர்களாக வைத்து அவர்கள் என்ன சொன்னாலும் அவர்களை கடவுளாக நினைத்து அவர்களுடைய அடியொற்றி அவர்களுக்கு சேவகம் செய்து அடிமை வாழ்க்கை வாழும் முறையை பல்வேறு மக்களும் கொண்டிருக்கிறார். ஆனால் எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய அரசியல் என்பது அப்படி அல்ல. எங்களுக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் தூக்கிடுவோம், பிடித்தால் அவரோடு அன்பாக இருப்போம். இந்த அடிமை வாழ்க்கை வாழ்வதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லை. ஆனால் எங்களுடைய முருகன் மீது கொண்டிருக்கக்கூடிய தீராத அன்பு பக்தி காதலால் வந்து முருகனையே எங்களுடைய தலைவனாக ஏற்று அவன் அடி பற்றி நகரக்கூடிய ஒரு சமுதாயமாக எங்கள் சமுதாயம் இருக்குது. அப்போ எங்களுக்கு எப்பவுமே ஈழத்தமிழர்களுக்கு ராஜாவாக இந்த முருகன் இருந்து எங்களுக்கு அருளாட்சி வழங்கி கொண்டு. அப்போ முருகனுடைய இந்த நல்லூர் காலம் ஆரம்பித்திருக்கிற காலத்தினால் வந்து இன்றைக்கு அதாவது வர்த்தக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமய ஆன்மீக சமூக ரீதியாக எல்லாம் இந்த சமூகத்தை வளப்படுத்த வல்லது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆலய சூழலை வந்து தூய்மையாகவும் புனிதத்துக்குரிய இடமாகவும் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு மாறி வரக்கூடிய சமூக சூழலை வந்து பல்வேறு இந்த காணொலிகள் எடுப்பதற்காகவும் புகைப்படங்கள் எடுப்பதற்காகவும் இந்த கண்டென்ட் ரீல்ஸ்கள் செய்வதற்காக அவற்றை வேறு வேறு விதமாக பயன்படுத்திக் கொள்வோம். அவற்றையெல்லாம் தவிர்த்து புனிதமான சூழலாக இதை மாற்றிக்கொள்வோம். நாங்கள் செய்யக்கூடிய களியாட்டங்கள் கேளிக்கை கூத்துக்கள் எல்லாம் அந்த இடத்திலே முருகனுடைய உண்மை அன்பிலே தங்களுடைய கஷ்டங்களை கூறி முருகனிடத்திலே ஒரு ஆறுதல் பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும் தீங்காக அமைந்துவிடக்கூடாது என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. அதே போல நாங்கள் ஆரம்பத்திலே கூறியது போல ஒரு இனத்தினுடைய பண்பாட்டு விழுமியங்களை இந்த உலகம் அறிந்து ஒரு இனத்தை மதிக்க வேண்டும் என்று அந்த இனத்தினுடைய பண்பாடுகளில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகள் அது உலக மக்களிடம் எவ்வாறு சென்று சேருகிறது. உலகமே இந்த திருவிழாவை பார்க்கும்போது உலகத்திலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்து எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்களை தாண்டி பல்வேறு பேரும் இங்கே வரும் பொழுது நாங்கள் எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களில் எந்தவித மாறுதல்களும் அல்லது களங்கமும் ஏற்பட விடாமல் இந்த காலத்திலே பார்த்து கொள்ள வேண்டும். எனவே நல்லூர் திருவிழா வந்து சாதாரண சமய நிகழ்வாக இல்லாமல் ஈழத்தமிழ் மக்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் சார்ந்த பல்வேறு விடயங்களை பறைசாற்றுவதாகவும் இருக்கிறது. அதனுடைய புனிதத்தன்மை தூய்மைத்தன்மை கெடாமல் நல்லூர் திருவிழா காலத்திலே முருகனை, முப்பாட்டன் முருகனை பேரன்போடு காதலித்து அவன் அருளாட்சிகளை பெற்றுக்கொள்வோம் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்வோம்.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இன்று ஆரம்பமாகக்கூடிய இந்த மகோற்சவ பெருவிழா அப்படி என்பது அலங்கார கந்தனுக்கு இந்த பக்த அடியார்கள் வெள்ளத்தில் மூழ்கி இனி ஒரு யாழ்ப்பாணமே ஒரு களை கட்டி இருக்க போகிறதாக இருக்க போகிறது. குறிப்பாக இந்த வீதி மூடப்பட்டிருப்பது தொடர்பான அறிவுறுத்தல்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதையும் பொதுமக்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதையும் நாங்களும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதையும் தாண்டி இந்த நல்லூர் கந்த சுவாமியாரின் திருவிழா அப்படி என்பது இந்த ஆரம்பிக்கின்ற பொழுது கொண்டாட்டமாகவும் அந்த நிறைவடைகின்ற பொழுது ஒரு மனக்கவலையுடன் இன்னும் ஒரு வருடத்திற்கு நாங்கள் காத்திருக்க வேண்டுமே அப்படின்ற ஒரு மனக்கவலையுடனும் முடிவரக்கூடியது. ஆனால் இந்த வருடங்களும் காலங்களும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இப்பொழுதுதான் போன வருட திருவிழா வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே அடுத்த வருஷ திருவிழா வந்துட்டது அப்படி என்று சொல்லிக்கொண்டுதான் நாங்கள் எல்லாருமே இந்த கோயில் திருவிழாக்களை ஆரம்பிப்பது வழக்கமே. இப்பதானே முடிந்தது, அதுக்குள்ள அடுத்த வருஷ திருவிழா வந்துட்டுதான்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் எல்லாருமே இந்த ஒவ்வொரு வருடமும் கோயில் திருவிழாக்களை ஆரம்பிப்பது வழக்கம். அதிலும் குறிப்பாக இன்று இந்த பத்திரிகைகளில் இருந்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த நல்லூர் கந்தசுவாமியாரின் கொடியேற்றத்துடன் இனி அடுத்த வருடம் தைப்பொங்கல் வரும் வரைக்கும் யாழ்ப்பாணத்தார் எல்லாம் தாவர உண்ணிகளாக மாறி விடுவார் அப்படி என்பது உண்மையான ஒரு விடயம்தான். இனி தொடர்ச்சியாக வரக்கூடிய திருவிழாக்களாக இருக்கட்டும், பெரும் விரதங்களாக இருக்கட்டும், இப்படி என்று இந்த வடக்கு மாகாணம் குறிப்பாக தமிழர் பிரதேசம் எல்லாமே சைவமும் தமிழும் தலை தோங்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இனி இடம்பெற போகின்றது. குறிப்பாக ஒவ்வொரு திருவிழாவும் அங்கு கூடியிருக்கக்கூடிய பக்த அடியார்கள் கைகூப்பி முருகா அப்படி என்று வேண்டுகின்ற பொழுது அந்த மனக்கவலைகளை எல்லாம் தீர்த்து அவர் அருள் பாலிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் தினம் தினம் எங்களுக்கு திருநாளே என்ற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் இனி போக போகிறது. அதையும் தாண்டி பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கட்டும், வெளி மாவட்டங்களிலிருந்து வருபவர்களாக இருக்கட்டும், நல்லூர் திருவிழா அப்படி என்று சொன்னாலே எங்களுக்கெல்லாம் அது ஒரு கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். குறிப்பாக அங்கு போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடைகள், அதையும் தாண்டி தினமும் அங்கு வழங்கக்கூடிய அன்னதானத்திற்கென்று வரக்கூடியவர்கள் இப்படி என்று, தாக சாந்தி நிலையங்கள் இப்படி என்று பல விடயங்கள் அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். இதையெல்லாம் தாண்டி இந்த பக்தர்கள் எல்லாம் அலை அலையாக வந்து அந்த கந்தனின் முகத்தை காணுவதற்காகவும், அவர் வெளிவீதி வருகின்ற பொழுது அந்த அலங்கார கோலத்தை காண்பதற்காகவும், அந்த கந்தனுடைய ஆசையை பெறுவதற்காகவும் வந்திருக்கக்கூடிய பக்த வெள்ளத்தில் யாழ்ப்பாணம் மூழ்க போகிறது அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமா இருக்கு ஹரிஹரன்.
நிச்சயமாக. அப்ப இந்த நல்லூர் திருவிழா காலத்தை தாண்டி நல்லூர் திருவிழாவை நாங்களும் பக்தியோடு கலாச்சார பிறழ்வுகள் எதுவும் இல்லாமல் அதை கொண்டாடி இறையருளை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக இன்றைக்கு என்ன நாள் இருக்கிறது என்றால் இன்றைக்கு வந்து சர்வதேச புலிகள் தினமாக இருக்கு. அப்ப இங்க பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு பதட்டம் ஒன்று வரும். இலங்கையிலிருந்து சர்வதேச புலிகள் தினம் என்று பார்த்தா இது புலிகள் தினம் இந்த காட்டிலே வாழக்கூடிய புலிகள் அவற்றை பாதுகாத்துக் கொள்வதற்கான தினமாக இருக்குது. அப்ப உலகத்திலே பல இடங்களிலே வந்து இந்த புலிகளை பாதுகாத்துக் கொண்டிருந்தாலும், புலிகளை பாதுகாக்க வேண்டிய ஒன்றாக அறிவித்திருந்தாலும் சில நாடுகளிலே வந்து திட்டமிட்டு புலிகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் காட்டிலே வாழ்கின்ற புலிகளை பற்றி கதைக்கும் பொழுதும் இந்த வேட்டையாடுதலுக்காக அல்லது தங்களுடைய ஏனைய வியாபார நடவடிக்கைகளுக்காக, கடத்தல் போன்ற தேவைகளுக்காக இந்த புலி இனங்கள் வந்து அவை திட்டமிட்டு வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த குறிப்பாக வந்து இந்த புலிப்பல் எடுப்பதெல்லாம் வந்து இந்த அபிவிருத்தி அடைந்து வரக்கூடிய நாடுகளில் ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுது. அப்படியான விடயங்களுக்காக இந்த புலிகள் வேட்டையாடப்படும் போது அருகி வரக்கூடிய இனமாக இந்த புலிகள் அறிவிக்கப்பட்டு அவற்றை பாதுகாப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் இருக்கிறது. பல்வேறு நாடுகளில் வந்து புலிகள் சரணாலயம் எல்லாம் இருக்குது. அப்ப சில இடங்களில் பார்த்தோம்னா நாங்கள் அதை பார்த்து பயப்படக்கூடிய புலியை வந்து ஒரு சிறையிலே அடைச்சி வச்சு அந்த புலிக்கு பக்கத்தை போட்டு கொடுக்கிறது, புலியோட விளையாடுறது, புலியை தூக்கி அதுக்கு மேலே ஏறி தெரிகிறது, புலியை வைத்து பண் பண்ணக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த தாய்லாந்து போன்ற நாடுகளில் இருக்குது. அப்ப இப்படியான இந்த வதைகளிலிருந்து இந்த புலி இனங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புலிகளை பாதுகாப்பதற்கென்று இன்றைக்கு சர்வதேச புலிகள் தினமாக இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. அப்ப இந்த புலிகள் என்று வரும்பொழுது புலிகளையே நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி என்று எழுகிறது. ஏனென்றால் இந்த இயற்கை சமநிலையை பாதுகாப்பதில் புலிகளுக்கு எப்பொழுதுமே ஒரு நீண்ட பங்கு இருக்கிறது. அவை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறது. எப்போதுமே புலிகள் இயற்கையோடு இணைந்ததாக இருக்கிறது. மீண்டும் நாங்கள் இந்த காட்டிலே வாழக்கூடிய புலிகளை தான் கூறுவோம். ஒரு புலி எப்படி இந்த இயற்கை சமநிலையை குழம்பாமல் பாதுகாக்கிறது என்றால், இந்த மரங்கள் காடுகளிலே இருக்கும். அந்த மரங்களிலே இருந்து அவற்றுடைய இலைகள் பழுத்து சருகுகளாகி நிலத்திலே விழும். நிலத்திலே விழும் போதும் அவை படைகளாகி படைகளாகி அப்படியே உக்கி மண்மேடுகளாக மாற்றிக்கொள்ளும். அந்த மண்மேடுகளிலே மழை நீர் வரும்பொழுது அந்த மழை நீர் அந்த மண்மேடுகளுக்காலே தண்ணீரை ஊடு புக விடும். அந்த தண்ணீர் அப்படியே ஓடி வந்து முதலிலே வந்து இந்த புல் படுக்கைகளிலே வந்து புல்கள் வழிந்திருக்கக்கூடிய அந்த புல் பட்டைகளுக்கே விழும். அப்படியே புல் பட்டைகள் தங்களுக்கு தேவையான தண்ணீரை எடுத்துவிட்டு அவற்றை புல் சமவெளிகளுக்கு அனுப்பும். இந்த சின்ன சின்ன புல்லாக புல் சமவெளிகள் இருக்கும். அந்த புல் சமவெளிகளுக்கு செல்லக்கூடிய நீரை வந்து அந்த புல்கள் தங்களுக்கு தேவையான அளவை பெற்றுக்கொண்டு அவற்றை அப்படியே கீழாலே ஊடு புக விட்டு அப்படியே அவற்றை அப்படி ஊடு புகுந்து வரக்கூடிய தண்ணீர்கள்தான் இந்த அருவிகளாக எங்களுடைய மலைகளிலிருந்து கீழ் நோக்கி விழுந்து அருவிகளாக வந்து அருவிகள் நதிகளாகி நதிகள் கடல்களை வந்து சேருகிறது. அந்த நதிகளிலிருந்து நாங்கள் பல்வேறு நன்மைகளை பெற்றுக் கொள்கிறோம். அப்ப நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம், அப்ப இந்த மழை பெய்கிற காலத்தில் மட்டும்தான் இந்த அருவிகள் தண்ணீரை கொடுக்க வேண்டும். அது அப்படித்தான் கொடுக்க வேண்டும். மழை வந்தால் தண்ணீர் வரும், இல்லாட்டி தண்ணீர் இல்லை. ஆனால் இந்த அருவிகள் பல அருவிகள் வந்து நீர்வீழ்ச்சிகள் வந்து நீர் தொடர்ச்சியாக தண்ணீரை கொடுத்து கொண்டிருப்பாங்க. இது எப்படி சாத்தியமாகிறது என்றால் வந்து இந்த புல்வெளிகளிலே வந்து விழக்கூடிய தண்ணீரை வந்து அந்த புல்கள் வந்து என்ன செய்யும் என்றால் தேக்கி வைத்துக் கொள்ளும். தேக்கி வைத்துக் கொண்டு ஒரு சிறு சிறு துளிகளாக ஒவ்வொரு புல்லும் வந்து விடும் பொழுது அவை தங்களுடைய தேவைகளை பயன்படுத்தி ஒரு சிறு சிறு துளிகளாக விடும்போது அந்த சிறு துளிகளாகி மெல்ல மெல்லமாக அந்த சிறு துளிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு அருவியாக வந்து ஒரு பாறையிலிருந்து நீர்வீழ்ச்சியாகும். அப்போ அவை அந்த புல் வழிகள் வந்து ஒவ்வொரு புற்களும் சேமித்து வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் தான் வருடம் தோறும் அதனுடைய ஒவ்வொரு துளிகள் தான் ஒன்றாக சேர்ந்து வருடம் தோறும் நீர்வீழ்ச்சிகளாக இருக்கு. அப்ப இந்த புல்கள் தானே இந்த தண்ணீரை சேமித்து வைக்கிறது, இதற்கும் புலிகளுக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்விகள் உங்களுக்கு எழும்பலாம். அப்ப இந்த புல்கள் இருக்கும் பொழுதும் இந்த புல்கள் புல் சமவெளிகளிலே வந்து அந்த புற்களை வந்து மேய்வதற்கு வந்து இந்த மான், ஆடு, மாடுகள் போன்ற மிருகங்கள் அல்லது தாவர உணவியல் எல்லாம் வந்து இந்த புற்களை மேய்வதற்காக அந்த இடத்திலே வருவார். அப்படி வரும் பொழுது இந்த மானெல்லாம் வந்து மேய தொடங்கின ஒரு கூட்டம் ஒரு மான் வந்து ஒரு புல்வெளியில மேய்தண்டா ஒரு 2-3 நாள் அந்த புல்வெளியை வந்து புல்வெளி இல்லாமல் வெறும் மண் வழியாக்கி விட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி புல்கள் இல்லாமல் போனால் என்ன நடக்கும்? வரக்கூடிய தண்ணீர் வந்து கட்டுப்படாமல் சேமித்து வைக்கப்படாமல் நேரடியாக நீர்வீழ்ச்சியாக விழுந்து அப்படியே கடலிலே கலந்துவிடும். ஒரு 1-2 மாதங்களிலே வந்து அந்த நீர்வீழ்ச்சியிலே தண்ணி இல்லாமல் போயிடும். அப்ப இந்த மேயக்கூடிய மான்களை வந்து வேட்டையாடுவதற்கான புலிகள் இருக்கும். அப்ப அந்த புலிகள் வந்து அந்த மான்களையோ அல்லது ஆடுகளையோ வேட்டையாடும் பொழுது அந்த சமநிலை பேணப்படுகிறது. அங்கே வந்து ஒரு புல்லை சாப்பிடக்கூடிய மான் அதற்கு பிறகு அதை வேட்டையாடி இந்த உயிர் பல்வகமை தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த புல்வெளிகள் அழியாமல் இந்த புலிகள் பார்த்துக் கொள்கின்றன. அப்படி புல்வெளிகள் அழியாமல் பார்த்துக் கொள்வதால் இந்த புல்கள் வந்து நீரை சேமித்துக் கொள்கின்றன. நீரை சேமிப்பதால் வந்து நீர்வீழ்ச்சிகளில் வருடம்தோறும் நீர் கிடைக்கிறது. வருடம்தோறும் நீர் கிடைப்பதால் ஆறுகளிலே வருடம்தோறும் நீர் இருக்கிறது. அப்படி நீர் இருக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். அப்போ சுற்றி சுழன்ற இந்த இயற்கை பல்வகமை வட்டத்திலே ஆரம்பத்திலே இந்த நீரை சேமிக்கக்கூடிய மிகப்பெரிய இடங்களாக இந்த புலிகள் இருக்கின்றன. அப்ப இயற்கை பல்வகைமைக்கு இந்த புலிகளுடைய முக்கியத்துவம் இவ்வாறு இருக்கு. அப்ப இந்த புலிகள் அழிந்து வரும் பொழுது இந்த மான் போன்ற இந்த தாவர உண்ணிகளுடைய இந்த பச்சை உணவுகளை உண்ணும் வீதம் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் பொழுதும் இந்த புல்வெளிகள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டால் எங்களுடைய நீர் சமநிலை குழம்பிவிடும். நீர் சமநிலை குழம்பிவிட்டால் ஒரு வருடத்துக்கு நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நீர் ஒரே நாளிலே வந்து அருவிகளாக விழுந்து ஆறுகளாக மாறி கடலிலே சென்று கலப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த புலிகளுடைய இயற்கை சூழலிலே இந்த முக்கியத்துவமும் மிகப்பெரிய முக்கியத்துவமாக இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நிச்சயமா தான். குறிப்பாக இந்த புலிகள் வாழக்கூடிய வனம் அப்படி என்பது ஒரு வளம் மிக்க வனம் அப்படி என்று சொல்வார்கள். குறிப்பாக இந்த புலி என்ற உயிரினத்தை ஒரு கொடி, கப்பலில் இருக்கக்கூடிய கொடிக்கு உவமையாக கூறுவார்கள். அது ஏனென்று சொன்னால் இந்த அகண்டு இருக்கக்கூடிய அந்த கடற்பகுதியில் பயணிக்கக்கூடிய ஒரு கப்பலை பற்றி அறிவதற்கு, இது எந்த கப்பல், என்ன மாதிரியான கப்பல் என்பதை அறிந்து கொள்வதற்கு அந்த கப்பல் இருக்கக்கூடிய கொடிச்சீலை தான் மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கும். அதே போன்று ஒரு வனத்தை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று சொன்னால் அந்த வனத்தில் புலிகள் இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் காட்டில் வாழக்கூடிய புலிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த புலிகளை வைத்து நாங்கள் இந்த வனம் வந்து வளமான வனமா இல்லையா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படி என்று கூறுவார்கள். குறிப்பாக இந்த ஒரு நல்ல நீர்வளம் வேண்டும், தரமான காற்று வளம் வேண்டும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு எங்களுக்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய இந்த நீர் வளமாக இருக்கட்டும், வனவளமாக இருக்கட்டும், இதெல்லாம் அடிப்படையில் எங்களுக்கு தேவை அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு இந்த காடுகள் அப்படி என்பது ஒரு அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த வனவளம் என்பது ஒரு நாட்டில் சரியானதாக இருக்க வேண்டும். அதிலும் இந்த வனவளம் சரியானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த காடுகளில் புலிகள் இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்வார்கள். ஒரு வனம், ஒரு காடு புலிகள் இருக்கும் வரை பாதுகாப்பானதாகவும் அது ஒரு வளம் பொருந்தியதாகவும் இருக்கும் அப்படி என்று குறிப்பாக நாங்கள் குளோபல் நேச்சர் இன்டர்நேஷனல் அப்படி என்ற தளத்தில் பதிவிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளின் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிலும் இந்த புலிகள் தினம், சர்வதேச புலிகள் தினம் ஏன் இந்த நாளில் அனுஷ்டிக்கப்படுகிறது அப்படி என்று சொன்னால், இந்த புலிகளினுடைய எண்ணிக்கை என்பது சமகாலத்தில் குறைவடைந்து வரக்கூடியதாகவும் அழிந்து வரக்கூடிய ஒரு உயிரினமாகவும் இந்த புலிகள் இனம் இருக்கிறது. குறிப்பாக இன்னும் சில காலங்கள் போனால் நாங்கள் இந்த இனத்தை வந்து, இந்த புலிகளினுடைய இனத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஷூல போய் இதுதான் புலி, இப்படித்தான் இருந்தது ஒரு காலத்தில் அப்படி என்று பார்க்க வேண்டிய நிலை வரும். இது ஹரிஹரன் ஏலவே சொன்னது மாதிரி அந்த வன வளம் தொடர்பான கேள்விகளையும் அது தொடர்பான பாதுகாப்பு பற்றிய ஒரு கேள்விக்குறிகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்ப அழிந்து வரக்கூடிய இந்த உயிரினத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படி குறிப்பாக இந்த வனத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மிருகங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளாக இருக்கட்டும், நோயுற்று போதல், அதையும் தாண்டி இந்த நகர்ப்புறங்களுக்குள்ள பிரவேசிக்கக்கூடிய புலிகளை மக்களை அடித்துக் கொள்ளக்கூடிய தன்மையும் இருக்கிறது அப்படி என்று இந்த புலிகளினுடைய அழிப்பு தொடர்பாக நாங்கள் இந்த தகவல்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அப்ப அழிவுற்று வரக்கூடிய இந்த உயிரினத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த சர்வதேச புலிகள் தினம் கொண்டாடப்படுகிறது என்ற தகவலையும் தாண்டி எங்களுக்கு சரியான நீர்வளம், நிலவளம், காற்று வளம் தேவை என்று சொன்னால் எங்களுடைய நாட்டில் சரியான வனவளம் இருக்க வேண்டும். அந்த வனவளம் எங்களுடைய நாட்டில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வனங்களில் எல்லாம் புலிகள் இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் இன்று இந்த சர்வதேச புலிகள் தினத்தில் கூறியிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் எங்களுடைய தேசத்தை பொறுத்தவரையும் எங்களுடைய வனங்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம்.
அப்படி இருக்கும்பொழுது இந்த சர்வதேச புலிகள் தினத்திலே வனங்களிலே புலிகள் இருந்தால் அந்த புலிகள் அந்த வனங்களை பாதுகாப்பது போல நாடுகளுக்குள்ளே புலிகள் வந்தாலும் அந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இருந்தது என்ற காலங்களும் இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு புலி வந்து 25,000 பேருக்கான நீர் தேவையை பூர்த்தி செய்கிறது கூறுவார். இந்த மலை புல்வெளிகளிலே நீரை தேக்கி வைப்பதற்கு உதவுவதன் மூலம் 25,000 பேருக்கான நீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இந்த புலிகள் இருக்கிறது கூறுவார். அப்படி இருந்தாலும் இந்த அமேசான் காடுகள் போன்ற உலகத்தினுடைய நுரையீரல்களாக இருக்கக்கூடிய இந்த அமேசான் காடுகளை வந்து இந்த புலி வேட்டைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டு பல்வேறு பன்னாட்டு கம்பெனிகள் வந்து இந்த புலிகளை இலக்கு வைத்து புலிகளுடைய வேட்டைகள் நடைபெற்றுக் கொண்டு, எனவே அவற்றையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பது கூட இன்றைக்கு பல்வேறு நிறுவனங்கள் யுனெஸ்கோ போன்ற அமைப்புகள் அவற்றை முன்னிறுத்தி வருகின்றன. எனவே நாங்களும் வந்து இந்த எங்களுடைய பிள்ளைகளுக்கு பெரிதாக தெரிந்திருக்காது புலி என்பது ஒரு கொடிய மிருகம், ஆக்களை தாக்கும், அது ஆக்களை கடிச்சு கொள்ளும், இப்படியான விடயங்கள். குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த காணொலிகள் வந்து அப்படித்தான் இருக்கிறது. விலங்குகளை மான்களை தூக்கி கொண்டு போகிறது, துரத்தி கொண்டு போகிறது, அதை கடிக்கிறது, ஒரு இரத்த வரி பிடித்த மிருகங்களாக அவற்றை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த புலி இந்த உயிர் பல்வகமையில் எவ்வாறு மிகப்பெரிய ஒரு பங்காற்றுகிறது. இன்றைக்கு நாங்கள் நீர் குடிப்பதற்கு அல்லது எங்களுடைய பிரதேசங்களில் இந்த நிலத்தடி நீர் வற்றாமல் இருப்பது, மழைக்காலங்கள் தாண்டியும் நீர்வீழ்ச்சிகளிலே நீர் கிடைப்பதற்கு இந்த புலியினுடைய பங்கு எவ்வாறு இருக்கிறது என்பதற்கு இதை விட சிறந்த உதாரணம் வேறு எதுவும் இருக்க முடியும். எனவே இந்த சர்வதேச புலிகள் தினத்திலே புலிகளை ஒரு கொடிய மிருகமாக பார்ப்பதை விடுத்து அவை எங்களுடைய இந்த உயிர் பல்வகமை பேணுவதற்கான ஒரு உயிரினங்களாக இருக்கிறது என்பதையும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக மீண்டும் எங்களுடைய நல்லூர் திருவிழா காலத்தை நாங்களும் புனிதமாகவும் எங்களுடைய கலாச்சாரத்துக்கு அழுக்கு ஏற்படாத விதத்திலும் பயன்படுத்தி அந்த காலத்திலே வந்து முப்பாட்டன் முருகனுடைய நல்லருள்களை பெற்றுவிவோம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் உங்களை வந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் மற்றும் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.